Hi friends, நாம இன்றைக்கி சோயாபீன் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுமே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே புதினா, மல்லிக்கீரை சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கேப்சிகம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சோயாபீன் சுடு தண்ணியில் போட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு தேவையான அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமாட்டு எக் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எக் வேண்டான்னா இக்னோர் பண்ணிடுங்க. எக் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதையுமே நல்லா கிளறி விட்டுப்போம். அதுக்கப்புறமாட்டு சாதம் இது கூட சேர்த்துப்போம். சாதம் நல்லா உதிரியாக எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா வடித்து எடுத்துக்கோங்க உதிரியாட்டு. இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் சாப்பிட்டல.